இன்றைய மன்னா. நமது பிதாவின் மறைவான ஜீவனை வாழ்தல். வேத வசனங்கள். மத்தேயு ஆறு ஒன்று. ஆனால் மனிதர்களால் கவனிக்கப்படும்படி அவர்களுக்கு முன்பாக உங்கள் நீதியைச் செய்யாதபடிக்கு கவனமாயிருங்கள். இல்லையென்றால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவிடம் உங்களுக்கு வெகுமதி இல்லை. ஏசாயா நாற்பத்தைந்து பதினைந்து. இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே உம்மை மறைத்துக் கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறீர். ஊழியத்தின் வார்த்தைகள். தேவன் மறைந்திருக்கிறார், தேவன் இரகசியமாக இருக்கிறார் என்பதை பிரபஞ்சம் குறிக்கிறது. அவர் ஏராளமான காரியங்களைச் செய்திருந்தாலும் அவர் அவற்றைச் செய்திருக்கிறார் என்பதை மக்கள் அறிந்திருக்கவில்லை. தேவன் செய்த காரியங்களை நாம் பார்த்திருக்கலாம், ஆனால் நம்மில் யாரும் அவரை பார்த்ததில்லை. ஏனென்றால் அவர் எப்போதும் மறைந்திருக்கிறார், எப்போதும் இரகசியமாக இருக்கிறார். தேவனின் ஜீவன் மிகவும் இரகசியமானது மற்றும் மறைவான சுபாவத்தை உடையது. நாம் நம் சொந்த ஜீவனால் மற்றவர்களை நேசித்தால் இந்த ஜீவன் மனிதர்களுக்கு முன்பாக தன்னை காட்டிக்கொள்ள முயலும். ஆனால் நாம் தேவனின் அன்பினால் மற்றவர்களை நேசித்தால் இந்த அன்பு எப்போதும் மறைந்திருக்கும். நமது மனித ஜீவன் ஒரு காட்சியை, ஒரு பொது நிகழ்ச்சியை நடத்த விரும்புகிறது. ஆனால் தேவனின் ஜீவன் எப்போதும் மறைக்கப்பட்டுள்ளது. ஒரு மாய்மாலக்காரர் என்பது உள்ளே எதுவும் இல்லாமல் வெளிப்புற வெளிப்பாட்டை கொண்டிருப்பவர். அவன் தன்னிடம் உள்ள அனைத்தும் வெறும் வெளிப்புற கண்காட்சி மட்டுமே, உட்புறம் எந்த நிஜமும் இல்லை. இது தேவனின் சுபாவத்துக்கும் அவரது மறைவான ஜீவனுக்கும் முற்றிலும் முரணானது. தேவன் அவருக்குள் இவ்வளவு அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் மட்டுமே வெளிப்படுகிறது. இந்த தெய்வீக ஜீவனால் நாம் வாழ்ந்தால் நாம் அதிகமாக ஜெபிக்கலாம். ஆனால் நாம் எவ்வளவு ஜெபித்தோம் என்பதை மற்றவர்கள் அறிய மாட்டார்கள். மற்றவர்களுக்கு உதவ நாம் அதிகமாக கொடுக்கலாம், ஆனால் நாம் எவ்வளவு கொடுக்கிறோம் என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். நாம் அடிக்கடி உபவாசம் இருக்கலாம், ஆனால் இதுவும் மற்றவர்களால் அறியப்படாது. நமக்குள் நிறைய இருக்கலாம், ஆனால் மிக குறைவாகவே வெளிப்படும். இது இராஜ்ய மக்கள் தங்கள் நீதியான செயல்களைச் செய்வதில் உள்ள சுபாவமாக இருக்கிறது. ஆமேன். நாளை தொடரும்.